Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கடின மனங்கள் உடைக்கப்படும். இன்றைய தியான வசனம் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் சோஸ்திரங்களையும் பண்ண வேண்டும். தியானம். சத்தியத்தை அறிந்த மனிதன் ஒருவன் அநேக ஆண்டுகளாக பல தேவ ஆலோசனைகளை கேட்டிருந்தான். அந்த ஊரிலுள்ள விசுவாசிகளில் சிலர் அவன் தன் பலவீனங்களிலிருந்து விடுதலையாவதற்குரிய வழிகளை உண்டாக்கி கொடுத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவனுக்கு உதவி செய்வதற்கு அநேகர் முன்வந்து பல சந்தர்ப்பங்களை கொடுத்திருந்தார்கள். அப்படியிருந்தும் அவன் மனம் திரும்ப மனதில்லாதவனாய் தன் இருதயத்தை கடினப்படுத்தி இருந்தான். அவனை குறித்து அவனை அறிந்த விசுவாசிகள் என்ன செய்ய முடியும்? அவனை காணும் போதெல்லாம் சபிப்பதா? அல்லது அவனை நினைக்கும் போதெல்லாம் அவன் கல்மனம் உடையும் படிக்கு அவனுக்காக தேவனை வேண்டிக் கொள்வதா? இதில் எந்த தெரிவு அவனை அறிந்த விசுவாசியானவனுக்கு தகுதியானது? சற்று சிந்தித்து பாருங்கள். அவனுடைய ஆத்துமா பாதாளத்தில் அழிந்து போகாமல் அவனுக்காக அவனை அறிந்த அந்த விசுவாசியானவன் ஜெபிப்பதே ஒரு தேவ பிள்ளைக்கு தகுதியானது. அதனால் அவனோடு அந்த விசுவாசியானவன் உடன் சகோதரனைப் போல ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. ஒரு விசுவாசியானவன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொள்வதை பார்க்கிலும் அவன் தன் ஆத்துமாவானது இந்த உலகத்தால் கரைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொள்வது முக்கியமானது என்று வேதம் கூறுகின்றது. தேவ ஆலோசனையை அசட்டை செய்து புறக்கணிக்கிறவர்களை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன கூறுகின்றது? வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தியில்லா குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம் என்று அறிவுரை கூறுகின்றது. அன்பின் அரவணைப்போடு கூறும் புத்திமதியை தள்ளிவிடுகிற தன்னுடைய பிள்ளையை ஒரு நல்ல தகப்பனானவர் அவன் பாட்டிற்கு விட்டுவிடுவானா? இல்லை, அவன் உணர்வடையும்படி கண்டித்து தண்டித்து சிட்சிப்பார் அல்லவா? அதுபோலவே நம்முடைய பரமபிதாவும் உணர்வற்ற இருதயங்களை உணர்வடையும்படி செய்கின்றார். ஒருவேளை அனுபவங்கள் கசப்பாக இருந்தாலும் அவற்றுக்கூடாக நன்மையான விளைச்சலை கண்டடையும்படி கிருபை செய்வார். எனவே நம்பிக்கையில் உறுதியாயிருந்து கல்மனங்கள் உடையும்படிக்கு ஜெபம் செய்யுங்கள். ஜெபம் செய்வோம். உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தந்த தேவனே, என்னுடைய இருதயத்தில் ஒருபோதும் உணர்வற்று போகாதபடிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் தொடக்கம் இருபதாம் வசனம் வரை.